அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Cook for my chellam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெங்காய சாதங்க. வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். பேச்சுலர்ஸ்க்குலாம் அது ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும் லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றுங்க. ரெண்டு வெங்காயத்தை ஸ்லைஸாவோ இல்லை குட்டி குட்டியாகவே நறுக்கி சேர்த்துட்டு இதில் உப்பு நான் போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பு மீடியம் அல்லது சிம்மில் மாற்றி மாற்றி வச்சு வதக்கி விடுங்க. ஹையில் வச்சிங்கன்னா கரிஞ்சு போயிடும், உள்ளே வேகாது. இது நல்லா ப்ரௌனிஷ் ஆனதையுமே இதை வேறு தட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். வெங்காயத்தை மாற்றிட்டு இதில் அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கால் டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மசாலாவை நல்லா வதக்கி விடுங்க. நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை இப்போ இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ரெண்டில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும் ரெண்டுமே. பாதி வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒன்றரை கப் சாதத்தை இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் மீதி இருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிடலாம். இதுக்கு சாதாரண சிப்ஸ் வச்சு சாப்பிட்டாவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் ஷேர் ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.